1000 ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியர் சொல்லி வைத்த 7 மனசக்தி முறைகள் இன்றும் மனித வாழ்க்கையை மாற்றும் சக்தி வைத்திருக்கின்றன. இவற்றை தினமும் 5 நிமிடம் செய்தாலே உள்ளிருந்த சக்தி வெளியில் ஒளிர ஆரம்பிக்கும். அகத்தியர் சொன்னார், மனம்தான் மனிதனின் முதன்மை ஆற்றல். நாம அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி வாழ்க்கை உருவாகிறது. இந்த வீடியோவில் அவர் சொன்ன 7 மனப்பயிற்சிகளை எளிமையா புரியும்படி சொல்கிறேன். முறை 1, தெளிவான மன தீர்மானம். அகத்தியர் கூறுகிறார், நீ நினைப்பது இறுதியில் உன்னையே வந்து சேரும். காலை எழுந்த உடனே நீங்க அடைய விரும்புகிற இலக்கத்தை உள்ளுக்குள் தெளிவா சொல்லுங்க. நான் இதை நிச்சயம் சாதிப்பேன். இந்த ஒரு மனநம்பிக்கை முழு நாளையும் மாற்றும் சக்தி கொண்டது. முறை 2, உயர்ந்த சுவாச கவனம். அகத்தியர் சொல்கிறார், சுவாசம் என்பது மனத்தின் கதவு. இது ரொம்ப எளிதான பயிற்சி. மெதுவா மூச்சை இழுக்கவும், 4 வினாடி தாங்கவும், மெதுவா விடவும். இது 2 நிமிடம் செய்தால் மூளை அமைதியாகும், கவலை குறையும், சிந்தனை தெளிவாகும், மனத்தின் ஆற்றல் அதிகரிக்கும். முறை 3, மனக்கற்பனை. அகத்தியர் சொன்னாரு, காணாததை மனதில் கண்டால் ஒரு நாள் நிஜத்திலும் காணலாம். இதுதான் மனக்காட்சி. தினமும் 3 நிமிடம் உங்க எதிர்காலத்தை மனதில் நடப்பது போல சாதாரண காட்சி பாருங்க. உள்ளமை கூட அந்த காட்சிக்கும் பாதை அமைக்க ஆரம்பிச்சிடும். முறை 4, பழைய துக்கங்களை விடுவித்தல். பழைய துன்பம், கோபம், வருத்தம் மனதுக்குள் நிறைய சுமையாக இருக்கும். அகத்தியர் சொல்கிறார், பழியை பிடித்த மனம் புதிய ஆற்றலை ஏற்காது. ஒரு மன வருத்தம் இருந்தா அதை ஒரு காகிதத்துல எழுதிட்டு கிழித்து தூக்கி போடுங்கள். மனம் இலகுவாகும், உள்ளம் சுத்தமாகும், மன அமைதி அதிகரிக்கும். முறை 5, நல்ல உள்ளம் உருவாக்குதல். அகத்தியர் மிக நேரடியா சொல்கிறார், சுத்தமான உள்ளம் அனைத்து கதவையும் திறக்கும். இதுக்கு 2 எளிமையான பழக்கங்கள். 1, தினமும் ஒரு நன்றி சொல்லுங்க. 2, யாருக்காவது ஒரு நல்ல எண்ணம் வையுங்கள். இது 2 சேரும்போது உங்கள் உள்ளுக்குள் பெரிய ஆற்றலை உருவாக்கும். முறை 6, அமைதி தரும் சக்தி. 5 நிமிடம் அமைதியாக சத்தமில்லாமல் உட்காருங்கள். அகத்தியர் சொன்னார், ஒலி நின்றால் அறிவு பேசும். இதில்தான் படைப்பாற்றல் அதிகரிக்கும், மனக்குழப்பம் கரையும், புதிய சிந்தனைகள் தோன்றும், உள்ளம் புது ஆற்றலால் நிரம்பும். முறை 7, ஒலி தியானம். மறுபடியும் ஒரு முக்கியமான வழி நாதத்தின் சக்தி. ஓம், ட்ரீம், ஹ்ரீம் போன்ற தமிழ் ஒலி அதிர்வுகள் மனதை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. 3 நிமிடம் ஒரு நாதத்தை மனதில் சொல்லுங்கள். மனக்குழப்பம் குறையும், கவனம் அதிகரிக்கும், உள்ள அமைதி வரும், மனத்தின் சக்தி உயர்வு ஏற்படும். அகத்தியர் சொல்லி வைத்த இந்த 7 மனசக்தி முறைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா தமிழர்களுக்கு ஒளி காட்டும் பொக்கிஷம். இதில் ஒரு முறையாவது தினமும் செய்தால் உங்க வாழ்க்கை எப்படி மாறுது நீங்களே உணருவீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு பெரிய ரகசியத்தோடு சந்திப்போம். நன்றி.